இந்த அரச நெருக்கடி ஆகறதுக்கு காரணமே உயர் அதிகாரிகள் தான் பத்தாம் தேதியில இருந்து இன்னும் ஒரு அதிகாரி பைக்ல போறான் நடந்து போறான் இல்ல எனக்கு வந்து என்னன்னா ஒரு கஷ்டம் என்னன்னா எங்க உயர் அதிகாரி எனக்கு மேல இருக்கிற உயர் அதிகாரி மாவட்ட கண்காணிப்பாளர் ஒரு மறுபதிக்கை கொடுத்திருக்கிறார் அதுதான் வேதனையா இருக்கு அதாவது வாகனமே என்கிட்ட பறிக்கப்படல அப்படின்னு கூட சொல்றாரு தவறான இதெல்லாம் போடாதீங்க அப்படின்னு சொல்ற ரைட் ஓகே ஐ அக்செப்ட் இட் நான் என்ன சொல்ல வரேன்னா நடந்த அஞ்சு அஞ்சு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் தேதி என்னுடைய டிரைவர் வடிவேல் என்றவரு பொலுற வெஹிக்கிள் அவரும் இருக்காரு அப்படி இருக்கிறவரு என்ன பண்றாரு இந்த மாவட்டத்துல ஏஆர்எஸ்ஐ திரு செந்தில் குமார் அவர் வந்து இந்த வாகனம் உடனடியா ஆனரபிள் மினிஸ்டர் திரு மெய்யநாதன் அவங்களுக்கு எஸ்காட்டுக்கு வண்டி வேணும்னு சொல்றாங்க நான் சொன்னேன் புரோட்டோகால் படி அது மாதிரி கொடுக்க முடியாது ரெண்டாவது நான் இன்டென்சிவ் ரைட்ல இருக்கிறேன் இந்த வாகனத்தை நான் கொடுக்க முடியாது அப்படி இந்த வாகனத்தை கொடுக்கணும்னா நீங்க ஒரு ஆர்டர்ஸ் பாஸ் பண்ணுங்க நான் வண்டியை கொடுக்குறேன்னு சொல்லி சொன்னேன் அதுக்கு அந்த வடிவேல் போலீஸ் கிட்ட அந்த ஏஆர்எஸ்சி நான் உங்க இஸ்மாயில் டிஎஸ்பி கிட்ட பேசிக்கிறேன்னு சொல்லி சொல்லிட்டாரு அவரும் நீங்க டிஎஸ்பி கிட்ட பேசிக்கிறேன்னு சொல்லிட்டாரு உடனடியாக அந்த ஏஆர்எஸ்சி கிட்ட பேசுறாரு நான் மறுப்பு தெரிவிச்சுட்டேன் அதுக்கப்புறம் ரெண்டு மணி நேரம் கழிச்சு

திரு நாகராஜ் கண்ட்ரோல் ரூம் அவர் எனக்கு சொல்றார் கட்டளை போய் திருச்செந்தூர் பாதுகாப்பு பணிக்கு போங்க அஞ்சாம் தேதி பாதுகாப்பு பணிக்கு போன எனக்கு எந்த வண்டி என்கிட்ட கேட்டாங்களோ அதே வண்டியில தான் நான் பயணம் செஞ்சேன் கிட்டத்தட்ட நானூறுல இருந்து நானூத்தி ஐம்பது கிலோமீட்டர் அஞ்சு ஆறு ஏழு மூன்று நாட்கள் நான் பயணம் செஞ்ச அதுக்கப்புறம் நான் அங்க இருக்கும் போதே எஸ்பி ஆபிஸ்ல இருந்து ஒரு உத்தரவு வருது நீங்க உடனடியா திருவாரூர் பந்து ஆனரபிள் சிஎம் பந்து வஸ்துக்கு உடனடியா நீங்க போகணும் அப்படின்னு நான் ஹெட் கவுர்டர்ல வந்து ரிப்போர்ட் பண்ணிட்டு அன்னைக்கு நைட்டு கண்ட்ரோல் ரூம்ல கூப்பிட்டு நான் வந்து இங்க வந்து ரிப்போர்ட் பண்ணிட்டு ரெண்டு மணிக்கு நைட்டு கொடுக்குறேன் அதாவது ஏழாம் தேதி எட்டாம் தேதி விடிய காலையில சொல்லிட்டு எல்லாமே நான் சொல்ற பதிவு எல்லாமே ஜிடில இருக்கு எல்லாமே இருக்கு எதையுமே பறைக்க முடியாது ஒழிக்க முடியாது இந்த மாவட்டத்துல இருக்கிற அனைத்து காவலர்கள் அதிகாரிகள் எல்லாருக்கும் தெரியும் இங்க என்ன நடந்துகிட்டு இன்னொன்னு ஆய்வாளர் ஸ்பெஷல் பிரான்ச் பாலச்சந்தர் எஸ்பிய கூட நம்ம எடுத்துக்கலாம் ஒரு அதிகாரியா இந்த பாலச்சந்தர் என்ன இல்ல பல அதிகாரிகளை புன்புறுத்துறாரு வேலை செய்ய விடாம பணி பண்றாரு வண்டி வாகனத்தை வந்து நான் வந்து திருவாரூர்ல இருந்து எட்டாம் தேதி எட்டாம் தேதி வந்து ஏழு எட்டு எட்டு ஒன்பது பத்தாம் தேதி திருவாரூர் பந்தோபஸ் முடிச்சுட்டு பத்தாம் தேதி நைட்டு வந்த உடனே இறங்க கூட இல்ல வீட்டுல உடனடியா வண்டி வேணும்னாங்க அப்பயும் கேக்குற யாருக்கு இந்த வண்டி வேணும் திரு மெய்யநாதன் ஆனர்வல் மினிஸ்டருக்கு வண்டி வேணும் சார் அந்த ஏஆர்எஸ்சி தான் எங்கிட்ட பேசுறாரு ரெக்வஸ்ட் பண்றாரு அப்பயன்னு சொல்றேன் இந்த வண்டி எஸ்காட் யூஸ் பண்ண மாதிரியாது இது புரோட்டோகால்ல கிடையாது புரோட்டோ நான் எஸ்பி செக்யூரிட்டியில இருந்தவேன் எஸ்பி ஐஎஸ்ல இருந்தவன் இது வந்து செக்யூரிட்டியில புரோட்டோக்கால்ல கிடையாது நான் வண்டி கொடுக்க முடியாதுன்னு சொன்னேன் ரொம்ப ரெக்கவஸ்ட் பண்ணதுனால இந்த வண்டியை ஏஆர்எஸ் கிட்ட கொடுத்தேன் ஆனா ஹானரபுள் மினிஸ்டர் அவங்களுக்கு போகல இந்த வண்டியை எடுத்து ஓரமா எடுத்து வச்சிட்டாங்க பத்தாம்தேதில தேதியிலிருந்து வண்டி இல்லை தேதி நான் மாவட்ட எஸ்பிக்கு

எனக்கு ஒரு ரோட்லயே ஓடவே முடியாத ஒரு வண்டி எனக்கு கொடுக்குறாங்க அந்த வண்டியை நான் என்ன சொல்றேன் சார் இந்த வண்டியில போக முடியாது என்னுடைய டிரைவர் பணிபாரதி என்கிட்ட கூப்பிட்டு சொல்றாருங்கய்யா சொல்றாரு பரவாயில்ல உயரதிகாரிகள் உத்தரவு கொடுத்துட்டாங்க வண்டி எடுத்துட்டு வாங்க சொல்லியாச்சு வண்டி வந்துடுச்சு வண்டி வந்தோடன அந்த வண்டியில நைட் கண்ட்ரோல் ரூம் அன்னைக்கு டிஸ்ட்ரிக்ட் நைட் ரவுன்ஸ் போடுறாங்க வண்டியை என்னால ஓட்ட முடியலன்றாரு டிரைவர் வண்டியை தள்ளி ஓட்டி கொண்டு கொஞ்ச தூரம்ல செக் போஸ்ட் கிட்ட தொழில பக்கத்துல வண்டி நின்று போச்சு வண்டியில இருந்து புகை வருது கண்ட்ரோல் ரூமுக்கு சொல்றேன் ஏஆருக்கு சொல்றேன் ஏஆர் இசைக்கு சொல்றோம் எந்த நடவடிக்கை எடுக்கல அன்னைக்கு வண்டி ஓடலன்னு இல்ல வண்டி ஓடுது பட் இட் இஸ் நாட் குட் கண்டிஷன் ஓடுறதுக்கு வண்டி இல்ல வண்டிலிருந்து புகை வந்தா எப்படியோ போக முடியும் ஒரு டிரைவர் உயிர் முக்கியம் இல்லையா உங்களுக்கு வேணா என் உயிர் உங்க என் உயிர் முக்கியம் இல்ல என் குடும்பத்துக்கு என் உயிர் ரொம்ப முக்கியம் முக்கியமா இல்லையா சார் முக்கியம் என் உயிர் ரொம்ப முக்கியம் அதனால நான் சொல்லிட்டேன் இந்த வாகனம் ஓட்ட முடியாது இருந்தாலும் காலையில வரைக்கும் மனசாட்சியோட என்னுடைய நைட்ரோன்ஸ் முடிச்ச முடிச்சுட்டு அடுத்த நாள் அந்த வண்டியை கண்ட்ரோல் ரூம்ல கொண்டு வந்துட்டு ஓட்டாச்சு ஓட்டுட்டு நான் எஸ்பி தெரிவிச்சேன் சார் வண்டி ஓட முடியாது சார் வண்டி எதுவும் போட முடியாது உடனே அவர் என்ன சொன்னாரு எந்த பதிலும் சொல்லல ஒரு பதில சொல்லல நான் பாட்டு இருந்தேன் நான் பாட்டு என்னுடைய கடமையை செய்யணும் பைக்ல போன எல்லாத்தையும் செக் பண்ண இது ஏடிஜிபி என்போர்ஸ்மெண்ட் சார் வரைக்கும் தெரியும் பனிரெண்டாம் தேதி நான் பைக்ல போய் செக் பண்ணுது போட்டோ போட்டது எல்லாம் தெரியும் ஆனா இந்த நிர்வாகம் என்ன சொல்லுது எஸ்பி சார் என்ன சொல்றாங்க நாங்க சிஎம் பந்தபஸ்டாக நாங்க எடுத்துக்கிட்டோம் இந்த வண்டிய எங்கிட்ட கேட்டது எதுக்கு மெய்யநாதன் மினிஸ்டருக்காக வண்டியை கேட்டிங்க ஆனா சிஎம் பந்தபஸ்டாக வண்டி எடுத்துட்டு சொல்லிவிட்டு எனக்கு வண்டியே கொடுக்காம நான் வந்து வண்டி இல்லாம பைக்ல தான் மூவ் பண்ண அதன் பிறகு நான் பந்தோபஸ்ல எனக்கு கண்டிஜென்சி கான்வாயில பைலட்டா போடுறாங்க அதாவது முதலமைச்சர் ஆனர்பல் சிஎம் அவங்களுக்கு வந்து ஒரு தனி வாகனம் இருக்கும் பைலட் இருக்கும் அது தனி இது வந்து இரவு நேரங்களில் ஏதாவது எமர்ஜென்சியா போறாரு அப்படின்னு சொன்னா இந்த கண்டிஜன் பைலட் நான் மைக்கில் கூப்பிட்டு சொல்றேன் பதிவு பண்ணிருக்க வாட்ஸ்அப்லயும் அதிகாரிகளுக்கு பதிவு பண்ணிருக்கிறேன் எனக்கு வாகனம் இல்ல வாகனம் கொடுங்கன்னு ஏற்கனவே என்கிட்ட இருந்த வாகனம் பிடுங்கப்பட்டது எனக்கு இப்போ பருப்பு தெரிவிக்கிறாங்களே ஐயா அவர்கள் இப்போ வண்டியை புடுங்கல தான் இருக்குன்னு சொல்றாங்களே அப்போ எப்படி திருச்சி வாகனம் என்கிட்ட வந்துச்சு எல்லாம் கவனமா இருந்து திருச்சியில இருந்து ஒரு வாகனத்தை எனக்கு கொடுக்குறாங்க எஸ்காட்டுக்கு அன்னைக்கு நைட்டுக்கு கொடுத்துட்டு அன்னைக்கு நைட்டு முழுதும் அடுத்த நாள் காலையில முழுதும் அந்த கால்வாயில இருந்துட்டு ரெண்டு நாள் ஓட்டின பிறகு அந்த வண்டி வாங்கிட்டாங்க வண்டி வாங்கின பிறகு அதுக்கப்புறம் அந்த அதிகாரி சொன்ன அதிகாரி நம்ம மாவட்ட கண்காணிப்பாளர் அவர்கள் எனக்கு வந்து வண்டியே கொடுக்கல நான் வந்து இன்னைக்கு காலையில கூட பைக்ல கூப்பிட்டு கேக்குறேன் சார் எனக்கு வண்டி வரல நான் நடந்துதான் போக வேண்டிய சூழ்நிலை இருக்கு ஆபீஸ்க்கு நான் என்னால பைக்ல போக முடியல நூத்தி ஐம்பது கிலோமீட்டர் பைக்ல டிராவல் பண்ணதுல பேக் பெய்னா இருக்கு எந்த விதமான பதில் இல்ல கண்ட்ரோல் கூப்பிட்டு சொன்ன மைக்ல எந்த விதமான பதில் இல்ல நான் நடந்தே வந்தேன்

என்னுடைய இந்த மயிலாடுதுறை மாவட்டத்தில் நான் செஞ்ச பணிக்கு பதினோரு மாசம் நான் இந்த மாவட்டத்தில் செஞ்ச பணிக்கு அப்படிதான் என்ன சஸ்பெண்ட் பண்ணிட்டு போங்க உணோ பதவிஷ் நட்டால் ஆனா இதுக்கு பின்னாடி ரெண்டு உயர் அதிகாரிகள் இருக்கிறாங்க இதெல்லாம் அந்த பேரை சொல்றது அந்த அந்த உயர் அதிகாரிகளுக்கே தெரியும் ரெண்டு உயர் அதிகாரிகள் ஒன்று உளவு பிரிவு அதிகாரி ஐஜி திரு செந்தில் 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 செந்தில்வேல் ஐபிஎஸ் ஆதார் ஒன் ஆஃபீஸர்

பொய்யா கொடுத்து மாட்டுக்காரு இந்த டிஸ்ட்ரிக்ட் எல்லாரையும் விசாரிக்கிட்டோம் பொதுமக்களை விசாரிக்கிட்டோம் அவர் ஒரு நேர்மையற்ற ஒரு அதிகாரி அது எஸ்பி இன்ஸ்பெக்டர் அவர் தவறான தகவலை எஸ்பி சொல்றாரு என்னமோ ஒரு நேர்மையா வேலை செஞ்சு நான் ஆயிரத்தி இருநூறு பேரை ரிமாண்ட் பண்ணிருக்கிறேன் வழக்கு பதிவு பண்ணிருக்கேன் எழுநூறு பேரை ரிமாண்ட் பண்ணிருக்கிறேன் எங்களை மாதிரி அதிகாரிகளை ஒரு இது பண்ணி ஆகணும்னா எப்படி பண்ணணும் நேர்மையா வேலை வாங்கணும் வேலை வாங்குறத விட்டுப்பட்டு எங்களை பனிஷ் பண்றீங்க ஒரு தவறான ஒரு போடாதீங்க பிரச்சனை அப்ப வந்து உங்களுக்கு இந்த நியூஸ் எப்படி வந்தாலும் சரி அது தவறா தவறில்ல உண்மை இந்த நிர்வாக சீர்கேடு மயிலாடுதுறை மாவட்டத்தில் இது போன்ற ஒரு எஸ்பி இது போன்ற எஸ்பி இன்ஸ்பெக்டருங்க இருக்கிறவருக்கும் காவலர்களுக்கு அனைவருக்கும் இல்ல பொதுமக்களுக்கே பாதுகாப்பு இல்ல பொதுமக்களுக்கே பாதுகாப்பு இல்ல இந்த ரெண்டு அதிகாரிகள் உடனடியா மாற்றப்படணும் நான் சஸ்பெண்ட் ஆனாலும் பரவாயில்ல மக்கள் வந்து விழிப்புணர்வோடு இருக்கணும் ஆனா நான் ஒன்று சொல்கிறேன் இப்போ கடைசியாக ஒன்று சொல்லியிருக்கேன் இந்த அரசை நெருக்கடி ஆகறதுக்கு காரணமே உயர் அதிகாரிகள் தான் கீழ் பணிபுரியும் அதிகாரிகள் கிடையாது ஆணரபிள் சிஎம் அவங்களுடைய அரசு நல்லா பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க ஆனா இந்த அரசு கெட்ட பேர் கொண்டு போகிறதே யாருன்னா இந்த மாதிரி அதிகாரிகள் தான் இந்த மாதிரி அதிகாரிகள் அந்த ஆனரபிள் சிஎம் அவங்களுக்கு எல்லாம் தெரியுமா தெரியாதா தெரியல

அதிகாரிகள் உல நெருக்கடியா நிர்வந்தத்துக்கு நடந்து போற உதாரணம் உங்களுக்கு எல்லாரும் முன்னாடியே ஒரு நடந்து போவதுக்கு காரணம் யாரு யாரு நானா எனக்கு பைத்தியார நான் வண்டியில போவேன் வண்டியில இருக்குது எனக்கு வண்டியில போவேனா இல்ல நான் நடந்து போவேனா உங்க வீட்டை இந்த கேள்வியை விட்டுறேன் வண்டிய புடுந்தது இல்லாம தேர்மை என்று கேட்டா இந்த ஏசிய சொல்றாங்க மேல ஒரு ஏசி இருக்கு இத லஞ்சத்துல வாங்கிருக்க நான் லஞ்சத்துல வாங்கினு சொன்னா நான் லஞ்சம் வாங்கினேன் எவங்க கிட்டே கையூட்டு வாங்கினு சொன்னா இதே இருந்த என் போலீஸ் எல்லாம் விசாரிங்க எல்லாரையும் விசாரிங்க நேர்மையான வேலை செஞ்சுட்டு இருக்கிறேன் இது ஒரு உதவி ஆய்வாளர் இங்க நான் கஷ்டப்படுறேனால எனக்கு வந்து ஐயா இது இருக்கட்டும் இந்த ரூம்ல இருந்து கொடுத்தாரு விசாரிங்க மிரட்டி காட்டுறீங்க என்ன இது மறுநாள் நீங்க கொள்ள அடிக்கிறீங்க நீங்க எல்லாம் ரகல பண்றீங்க நீங்க உங்களுக்கு பணம் கொடுக்கலன்றதுக்காக எவ்வளவு பிரச்சனை பண்றீங்க என்ன மாதிரி எவ்வளவு அதிகாரிகள் மன குமுறலோடு இருக்கிறாங்க இதுவே இதுவே கடைசி விழா இருக்கட்டும் என்ன நீங்க சஸ்பெண்ட் பண்ணிக்கங்க என்ன உடனே பண்ணிக்கங்க ஐ எம் லீஸ் பாதர் பிகாஸ் உண்மை ஜெயிக்கும் நான் நினைக்கிறேன் ஆனரபிள் சிஎம் அவங்க இது உண்மையிலே எடுத்துக்கிட்டு இந்த மாதிரி அதிகாரிகளை தண்டிக்கணும் எங்களை மாதிரி அதிகாரிகளை தண்டிக்கிறதுலாம் தவறுது என்ன காரணம் உண்மையை நாங்க வேற வழியில்லை எங்களோட உயர் அதிகாரிகிட்ட சொல்ல முடியல நம்ம முடியல என்ன கேள்வி கேட்பீங்கம்மா ஏன் டிஐஜி கிட்ட சொல்லக்கூடாதா ஏன் ஐஜி கிட்ட சொல்லக்கூடாதா ஏடிஜி கிட்ட சொல்லக்கூடாது எல்லாருக்கும் தெரியும் யாரும் நடவடிக்கை எடுக்கல ஒரு ஏழு நாட்களா பத்தாம் இருந்து இன்னைய வரைக்கும் ஒரு அதிகாரி பைக்ல போறான் நடந்து போறான் கேட்கறதுக்கு ஒரு நாடி இல்ல எங்க போய் நிக்கிறது இப்போ கூட பாருங்க என் பக்கத்துல யாரும் இல்ல ஏன்னா இது டிபார்ட்மெண்ட் கோட் ஆஃப் காண்டாக்ட்